வணக்கம், என் பெயர் சான்வினா. நான் 10ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்று நான் தேர்ந்தெடுத்து கொண்ட தலைப்பு வந்து என் குடும்ப வரலாறு. என் குடும்ப வரலாறுல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வந்து என்னவென்றால், இரண்டாம் உலகப் போகிறப்போ என்னுடைய அம்மாவோட தாத்தா, அதாவது அவரின் பெயர் வந்து துரைராஜ் அவர்கள், அவர் வந்து எப்படி வேறு நாடிலிருந்து தப்பிச்சு வந்தார்கள் என்றதுதான் இந்த கதையில் உண்மையாக நடந்தது. இதில் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து என்னோட அம்மாவோட தாத்தா அவங்க வந்து 1913ஆம் ஆண்டு பிறந்தார்கள். அதற்கு பின் 1927ஆம் ஆண்டு வந்து அவர் வியாபாரத்திற்காக வந்து மலேசியா சென்றார்கள். ஏனென்றால் அவருடைய பெரியப்பாவுடைய மகன் அங்கே வியாபாரம் ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. அதனால் இவரும் அவரோட தம்பியும் சேர்ந்து போனாங்க. எப்படி போனாங்கன்னு என்றால், ஒரு வருஷம் இவங்க போவாங்க, இன்னொரு வருஷம் அவர் தம்பி போவார். அந்த மாதிரி மாற்றி மாற்றி போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சு, 1940ஆம் ஆண்டு இவருக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்த அடுத்த வருஷமே தன் மனைவியை கூட்டு போகாமலே இவர் மட்டும் போயிட்டாரு வியாபாரத்துக்கு. 1941ஆம் ஆண்டு 1941ஆம் ஆண்டோட கடைசியில் இந்த இரண்டாம் உலகப் போரால் வந்து எல்லாரும் வந்து அங்கே மாட்டிக்கிட்டாங்க. அவங்களால திருப்பி வர முடியல. இந்த மாதிரி 6 வருஷம் அவங்க அங்கே மாட்டியிருந்தாங்க. அந்த அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸில் பாம்பு போடும் போது, அதாவது வெடிகுண்டு போடும் போது, அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ்லேருந்து, அதாவது அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ்னால் பதுங்கு குழிகளிலிருந்து இவர்கள் வந்து இந்த மாதிரி தப்பிச்சு இருந்தாங்க. அந்த நேரத்துலையும் வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு ஹோப், அந்த நம்பிக்கை வந்து போகாததுனால அவர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார். அதற்கு பின் வந்து இரண்டாம் உலகப்போர் முடிந்ததுக்கு அப்புறம் வந்து என்னாச்சுன்னா, இந்த ரெட் கிராஸ்ன்றதில் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. கடிதம் எழுதி இங்கே இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அப்போ தான் வந்து அவருக்கு தெரிஞ்சு, அவங்க குடும்பத்திற்கு, அவங்க மனைவிக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு அவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னே அவங்களுக்கு முன்னாடி தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் அவர் உயிரோட இருக்காரு என்று கன்ஃபார்ம் ஆகி அவங்களுக்கு வந்து அவர் திரும்பி வருவார் என்ற ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. இது வந்ததுனால வந்து அவர் வந்து திருப்பி வந்து அங்கே திருப்பி போக வந்து ட்ரை பண்ணார். அப்போ போக ட்ரை பண்ணும்போது என்னாச்சு, ஒரு சைனீஸ் பர்சன், அதாவது ஒரு சீன நாடுனுள்ள ஒருவர், அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு கத்தியை வச்சு இவரை வந்து மிரட்டினார். இந்த மாதிரி அவங்க நகை மற்றும் பணம் எல்லாத்தையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவரை வந்து வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டு திருப்பி கப்பலால் இந்தியாவுக்கு வந்துட்டார். இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு சிறு வருடங்கள் கழித்தே வந்து அவரோட தம்பி அவர் வந்து இறந்துட்டாரு. அதனால் இவர் வந்து 2 குடும்பத்தையும் சேர்த்து இவர் தான் வளர்த்தாரு, இவர் தான் உதவுனாரு, எல்லாமே பண்ணாரு. அதுக்கப்புறமும் வந்து திருப்பி வந்து என்னன்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்ற பழமொழிக்கேற்ப அவர் வந்து திரும்பியும் மலேசியாவிற்கு போய் வியாபாரம் செய்து இரண்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டாரு. இதுலேருந்து வந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து நம்ம அவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். அது உண்மைதான், மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அவர் வந்து அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த இருக்கிற சுதந்திரமே இருக்காது. ஆனால் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து, நம்ம முன்னோர்கள் இல்லைன்னா நம்மளே இந்த காலத்தில் இருக்க மாட்டோம் என்பது தான் நான் சொல்ல வரேன். இப்போ வந்து அவர் அந்த இருந்த நம்பிக்கையால தான் இப்போ நான், என்னோட குடும்பம் எல்லாருமே இருக்கோம். அவர் அங்கே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாருன்னா நாங்கள் யாருமே இந்த இடத்துல இப்போ இருந்திருக்க மாட்டோம். அதனால அவர்களுக்கும் ஒரு மரியாதையும் நன்றியும் கொடுக்கணும் என்று நான் கூற வருகிறேன். அதற்கு பின் இவர் வந்து 1970ஆம் ஆண்டு மரித்தார். இதை பற்றி என் ஆச்சி சாந்தா அவர்கள், அதாவது என்னோட அம்மாவோட தாத்தா, அதாவது துரைராஜ் அவர்களோட மகள், இந்த கதையை வந்து சொல்கிறது வந்து இப்போ நான் போட்டு காட்ட போகிறேன்.
என் அப்பா மலேசியாவில் துணிக்கடை. அப்பாவுக்கு 1940இல் மேரேஜ் ஆனது. அம்மாவை கூட்டிக் கொண்டு போக இருந்தார்கள். ஆனால் திடீரென்று என்ன காரணத்தாலோ அம்மாவை விட்டுவிட்டு நெக்ஸ்ட் டைம் கூட்டிக் கொண்டு போகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அப்பா அங்கே போனதும் சித்தப்பா ஊருக்கு வந்தார்கள். அந்த காலத்திலெல்லாம் பிரதர் ஒருத்தர் வந்தால் நெக்ஸ்ட் அடுத்தவர்கள் 1 இயர் கழித்து தான் அந்த நாட்டுக்கு போவார்கள். 1 இயர் இவர்கள் இருந்தால் 1 இயர். ஆனால் bad time 1942 second world war வந்துவிட்டது. அங்கே எதுவும் கான்டாக்ட் இல்லை. அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. அப்புறம் 1945இல் தான் ரெட் கிராஸ் மூலம் ஒரு லெட்டர் வந்தது, அப்பா இருக்கிறார்கள் என்று. அதனால் எங்கள் அப்பா எங்களை யாரையும் பாஸ்போர்ட் எடுக்கவில்லை, வெளிநாட்டுக்கே போக வேண்டாம் என்று வைத்திருந்தார்கள். ஏன்னா அத்தனை சிரமப்பட்டார்கள் அல்லவா.
இதை பற்றி நான் என்ன கூற வருகிறேன் என்றால், நாம் வந்து நம் முன்னோர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும் என்று கூற வருகிறேன். நன்றி, வணக்கம்.